Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம வீடியோ இன்னும் ஒரு ஒன் மந்த் இல்லைனா டூ மந்த்தில் வந்து மானிட்டைசேஷன் ஆகிடும்னு நினைக்கிறேன் நம்ம சேனலை. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தாங்க. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து மகா பாப்பாவுக்கு நகை எடுக்க போகிறோம். ஒரு நகை கடைக்கு போக போகிறோம். நீங்கள் வெள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா இந்த நகை கடையில் தாங்க சிக்ஸ்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே தான் வேஸ்டேஜே. சூப்பரான கடை, ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பழமையான கடை. ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கே தெரியாது. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு கடையெல்லாம் போயிருக்கேன். அங்கெல்லாம் வந்து இருபது பர்சன்ட் இருபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் சொல்லியிருக்காங்க. அது என்ன கடை, நாங்கள் என்ன வாங்குகிறோம், என்ன வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எப்படி வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அப்போ தான் இந்த சோப் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லைங்களா. அதை வந்து மோல்டுலேருந்து எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. சூப்பராக காஞ்சிருச்சு. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது, நல்லா வந்து மணமாக இருக்குது. ஏன்னா சாண்டல் ஃப்ளேவர் போட்டிருக்கிறதுனால சோப்பு செமையாக இருக்குது. அது ப அது மட்டும் இல்லாமல் சார்கோல் ஆட் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சம்மருக்கு இந்த சார்கோல் சோப் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கு. நாங்கள் இதை தான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோல்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வாரம் திரும்ப வந்து ஆலுவேரா சோப் வந்து ரெடி பண்ணோம். அதுக்காக தான் வீட்டில் கொஞ்ச நாளாக வந்து திங்ஸ் எல்லாம் இருந்தது. அதாவது வெள்ளி பொருட்கள்லாம் ஒரு கிஃப்ட்டு வந்தது. வீடு வந்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க நிறைய பேர் வெள்ளி வந்து சின்ன சின்ன காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் அப்புக்குட்டி இது அம்முக்குட்டி இதெல்லாம் சின்ன வயசில் யூஸ் பண்ண அருணா கொடி, அதுக்கப்புறம் வந்து கால் செயின், கால் செயின்னு சொல்லுவீங்களா, கொலுசு, இது எல்லாம் இருந்தது. இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு குங்குமச்சிமிழும் சாமிக்கு வைக்கக்கூடிய ஒரு பவுலும் தான் வாங்கினோம். அது மட்டும் இல்லாமல் மகா பாப்பாக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டு வந்து வாங்கியிருக்கேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இது எல்லாம் சேர்த்து எனக்கு எவ்வளோ போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அஞ்சு கிராம் வந்து வந்ததுங்க. இன்றைக்கி வந்து வெள்ளியோட ரேட் வந்து ஒரு கிராம் வந்து நூற்றி அஞ்சு ரூபா. இந்த வீடியோ வந்து நான் எடிட் பண்ணுறப்ப நான் நினைக்கவே இல்லை. இது வந்து எனக்கு பதினோராயிரம் போச்சு இந்த பொருட்கள் எல்லாமே. இது நான் பாட்டு அல அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இது அங்கங்கே ஒரு ஒரு பொருள் இருந்தது. இது எல்லாத்தையும் நம்ம கொடுத்துடலாம். அதே போல் வெள்ளி பொருட்களில் நம்ம இந்த காப்பும் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்தேன். எப்போவுமே நம்ம வந்து வெயிட் ரொம்ப கம்மியாக வாங்கினோம் அப்படின்னா அது பெண்ட் ஆயிடுது. அதனால் வந்து நல்லா கெட்டி பொருளாக வாங்கினோம். மகா பாப்பாவுக்கு இந்த அவுட்ஃபிட் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் இது வாங்கினேனே. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு மாதிரி லாங் சுடி மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இது வரைக்கும் பாப்பா வந்து நான் நகை எடுக்க கூட்டிகிட்டு போனதே கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம். வரவே மாட்டேன்னு ஒரே அடம். நான் தான் வாம்மா சும்மா டைம் பாஸ் ஆகும், அதுவும் இல்லாமல் வெளியே போய் பார்ப்பேன், எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் டிசைன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளை கூட்டிகிட்டு போயிருந்தேனே. வரவே மாட்டேம்மா, நாளைக்கு எனக்கு கொஞ்சம் எக்ஸாம்லாம் இருக்குது, படிக்கிற வேலை இருக்குதுன்னு சொன்னால், பரவாயில்ல நீ வா, கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அவளை கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு கொலுசு ஒன்று எடுத்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி வந்து எவ்வளோ வந்து ப்யூரிட்டி செக் பண்ணி தான் வந்து எடுக்கிறாங்களே. கோல்டு எப்படி ப்யூரிட்டி செக் பண்ணி அவங்க வந்து ரேட் எடுக்கிறாங்களோ, எயிட்டீன் கேரட்க்கு ஒரு ரேட்டு, டுவெண்ட்டி டூ கேரட்க்கு ஒரு ரேட்டு, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்க்கு ஒரு ரேட்டு இல்லைங்களா கோல்டுக்கு. அதே போல் சில்வரும் ப்யூரிட்டி செக் பண்ணுறாங்க. ப்யூரிட்டி செக் பண்ணதில் என்னோடய சில்வர் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவு தான் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. அது எல்லாம் வந்து ஓகே சரின்னு கொடுத்துட்டு, சரி நம்மளோட சீட்டு வந்து முடிய போகுது. இப்போ கோல்டு சீட்டு வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துட்ருந்தேன். அப்போ இந்த ஆரம் செட்டு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அஞ்சு சவரன், ஆமாம் இல்லை ஆறு சவரன். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சவரன் வந்து நெக்லஸ்ஸு, கீழே இருக்கிற ஆரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு. அதுவும் சூப்பராக இருந்தது. இந்த டிசைன் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வச்சுட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து ஒன் ரெண்டு சவரன் அது அந்த நெக்லஸ் வந்து அந்த டிசைனுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, அது எனக்கு மறந்துடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லக்ஷ்மி டாலரும் பார்த்துருந்தேன் அரை சவரனில், அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து எல்லாம் முடிச்சாச்சு, பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோடய செயினுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டோன் வைக்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்து பொடி நடையாக நடந்து வந்தோம். நடந்து வந்துட்டு பார்த்திங்கன்னா சிப்ஸ் இருந்தது, அதையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நான் அந்த கடை பேர் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன கடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் இருந்தீங்கன்னா வி செட்டிக்கு போங்க. இது ஒன்றும் ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. நான் ரொம்ப நாளாக அங்கே போயிட்டுருக்கேன், ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக. வேஸ்டேஜ் எல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட் அவ்வளோதான். ஆனால் மற்ற கடைங்களில், அதாவது ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற கடைலாம் உங்களுக்கே தெரியும் என்னென்ன கடைன்னு சொல்லிட்டு. பக்கத்துலலாம் நிறைய கடை இருக்குது. ஜிஆர்டி, கல்யாண், ஜோஸ் ஆலுக்காஸ், ஜாய் ஆலுக்காஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா கடைகள்லையுமே இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் சொல்கிறாங்க வேஸ்டேஜ். நான் வந்து போய் பார்த்துருக்கேன், பார்த்தனால தான் சொல்கிறேனே. பட் இந்த கடை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மி தான் வேஸ்டேஜு. அதே போல் ரொம்ப வந்து பேசிட்டு கம்மியெல்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ரேட்டை வந்து கரெக்டாக போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராமுக்கு மார்க்கெட் ப்ரைஸை விட ஐம்பது ரூபா கம்மியாக கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்போ அதுலேயும் அதுலேயும் வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு அதுலேயும் ரெண்டு பர்சன்ட் கிடைக்குது. ஒரு கிராமுக்கும் ஐம்பது ரூபா வந்து லெஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து பெனிஃபிட் வந்து இருக்குது இந்த கடையில். அது மட்டும் இல்லாமல் பதினாறு பர்சன்ட்டுக்குள்ளே தான் எந்த பொருள் எடுத்தாலுமே. மற்ற கடையிலலாம் பார்த்திங்கன்னா நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுத்தாலாம் வந்து ஜுவல்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் நினச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் நான் வந்து உங்கள் கூட இதை வந்து ஷேர் பண்ணுறேன். பாப்பாவுக்கு வந்து இந்த ரிங்கு தான் எடுத்திருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு இலை மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ரெண்டே ரெண்டு ஸ்டோன் வச்சுருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னான். அதனால தான் இதை எடுத்தேன். அதுக்கப்புறம் குங்கும சிமிழ், அதுக்கப்புறம் சாமிக்கு வைக்கிறதுக்கு பவுல் எடுத்தேன். அந்த பவுல் வந்து நல்லா இருக்குது. நிறைய வந்து பிளெயினாக தான் எடுத்தேனே. ஏன்னா நிறைய டிசைன் இருந்ததுன்னா அது ஃபுல்லாக வந்து கருப்பாயிடுது. அதுக்கப்புறம் அது ரொம்ப வந்து பார்க்கவே நல்லா இல்லைன்றதுனால பிளெயினாகவே எடுத்தேன். வாஷ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோக்கு இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது என்ன என்ன கடைன்னு சொல்லிட்டு, அது வீச்சட்டி தாங்க. வெள்ளூரில் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். மற்ற கடையோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது. ப்ரொமோஷன்லாம் எதுவுமே கிடையாது. இதனால் எனக்கு ரொம்பவே வந்து பெனிஃபிட் கிடச்சிருக்கு. இது இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.